ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சின்ன வெங்காயத்தோட நன்மைகளை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். நரம்பு தளர்ச்சி, கைகால் நடுக்கம், உடல் பலவீனம், உடல் அசதி, உடல் சோர்வு, மந்தம் இதெல்லாம் சரியாகிறதுக்கு ஒரு அருமையான வீட்டு வைத்தியம் தான் பார்க்க போகிறோங்க. இப்போ இருக்கிற காலகட்டத்தில் தவறான உணவு பழக்க முறை, புகையிலை, சிகரெட்டு, மது பழக்கத்தினால ஆண்மை குறைபாடால் பிரச்சனைகள் வந்து நிறைய ஆண் பிள்ளைகள் சந்திச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆண்மை குறைபாடு பிரச்சனைக்கு அறிகுறி என்ன அப்படின்னா கைகால் நடுக்கம், உடல் சோர்வு, உடலில் பலமே இல்லாமல் இருக்கிறது. இந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்தது அப்படின்னா ஆண்மை சக்தி இல்லைன்னு தாங்க அர்த்தம். இதை போக்கத்தான் நம்ம இன்றைக்கி வந்து ஒரு அருமையான வீடியோ பார்க்குறோம். நம்ம இன்றைக்கி பயன்படுத்த போகிற ரெமடியை ஆண்மை குறைபாடு சம்மந்தமான எந்த பிரச்சனையாக இருந்தாலும் பயன்படுத்தலாம். ஆண்மை குறைபாட்டை போக்க சிறந்த பொருள் சின்ன வெங்காயம். கடுகு சிறுத்தாலும் காரம் குறையாதுன்ற பழமொழி கேள்விப்பட்டிருப்பீங்க. அதே மாதிரி தான் அளவில் சின்னதாக இருந்தால் கூட மிகப்பெரிய நன்மை செய்ய வல்லது இந்த சின்ன வெங்காயங்க. சின்ன வெங்காயத்தில் ஏராளமான மருத்துவ குணங்கள் இருக்குது. சின்ன வெங்காயம் உடல் சூட்டை குறைக்கும், ஆண்மை குறைபாட்டை தடுக்கும். ச சர்க்கரை நோய் வர்றதுக்கு காரணம் உடல் சூடு தாங்க. அது மட்டும் இல்லை, நிறைய பிரச்சனைகள் காரணம் இந்த உடல் சூடு தான். வயிறு சம்பந்தமான பிரச்சனைகளை சரி செய்யும், செரிமான சம்பந்தமான பிரச்சனைகளையும் வந்து சரி செய்யக்கூடியது இந்த சின்ன வெங்காயங்க. மூளைக்கு நல்ல சுறுசுறுப்பையும் ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கும் இது வந்து நல்லாவே வந்து செயல்படுது. அதாவது ஞாபக சக்தி வந்து அதிகப்படுத்துறதுக்கு சின்ன வெங்காயம் சாப்பிட்றது ரொம்பவே நல்லதுங்க. அதே மாதிரி ரத்தத்தில் உள்ள சர்க்கரை மற்றும் உப்போட அளவை குறைக்கும். சின்ன வெங்காயத்தை பயன்படுத்தி பாருங்கள், உங்களுக்கே தெரியும் சர்க்கரையோட அளவு குறையிறது. அது மட்டும் இல்லைங்க, நிறைய மருந்து மாத்திரைகளை போட்டதுனால பக்க விளைவுகளால கஷ்டப்படுறவங்க நிறைய பேர் இருப்பீங்க. இந்த சின்ன வெங்காயத்தை வந்து நீங்கள் டெய்லியும் ஒரு நாலு இல்லைன்னா அஞ்சு சாப்பிட்டு வந்தீங்கன்னாலே போதும், அந்த மருத்துவ கழிவுகள் எல்லாமே வெளியேறிடுங்க. இப்போ நரம்பு தளர்ச்சிக்கு சின்ன வெங்காயத்தை எப்படி சாப்பிடணும் அப்படின்னு பார்ப்போம். ஒரு நாலு இல்லைன்னா ஒரு அஞ்சு சின்ன வெங்காயம் எடுத்துக்கோங்க. நல்லா தோல் உரிச்சுக்கோங்க. தோல் உரிச்சிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணி ஒரு பாத்திரத்தில் வச்சுக்கிட்டு அந்த ச நாலு இல்லைன்னா ஒரு அஞ்சு சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி போட்டிருக்கீங்களா, அந்த வெங்காயம் ஃபுல்லாக வந்து நீங்கள் தேன் ஊற்றிக்கோங்க. தேன் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ஒரு மணி நேரம் வந்து அந்த தேனும் சின்ன வெங்காயமும் நல்லா ஊறணுங்க. நல்லா ஊறினதுக்கு அப்புறமா நீங்கள் இதை எப்போ சாப்பிடணும் அப்படின்னா காலையில் வெறும் வயிற்றுல சாப்பிடணுங்க. அப்புறம் நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி வந்து நீங்கள் சாப்பிடணும். நல்லா மென்று உமிழ்நீரோடு சேர்த்து சாப்பிடணுங்க. இதை சாப்பிட்றதுனால ரொம்பவே நல்லது. ஆண்மை சம்பந்தமான பிரச்சனைகளை போக்குறதுக்கு ரொம்பவே நல்ல ரிசல்ட்டு தரக்கூடியது சின்ன வெங்காயம். அது மட்டும் இல்லைங்க, மூட்டு வலி, கைகால் வலி, தோள்பட்டை வலி, கழுத்து வலிக்குமே ரொம்ப அருமையான நிவாரணம் தரக்கூடியது. இதை தொடர்ந்து ஏழு நாளைக்கு சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா நல்ல நிவாரணம் கிடைக்கும். ஏழே நாளில் கைகால் நடுக்கம், உடல் சோர்வு, உடல் பலகீனம், மந்தம் சரியாயிரும். உடலுக்கு நல்ல சுறுசுறுப்பு கிடைக்கும். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா நரம்பு சுண்டி இழுக்கும். நைட்டு தூங்கும்போது தான் இந்த பிரச்சனை வந்து அதிகமாக ஏற்படும். அதனால் தூக்கம் கூட கெட்டு போயிடும். இந்த மாதிரி பிரச்சனைகளை கூட இந்த சின்ன வெங்காயமும் தேனும் ரொம்பவே வந்து நல்லா சரி செய்யுதுங்க.
சின்ன வெங்காயத்தோட தேன் கலந்து சாப்பிடும்போது ஆண்மை சக்தி பெருகும், விந்துனுடைய தரமும் எண்ணிக்கையும் கூடும், விந்து கெட்டி போடும், விந்து நீர்த்து போவதை தடுக்கும், விரைப்புத்தன்மை அதிகரிக்கும், தாம்பத்திய உறவுல ஆர்வத்தை ஏற்படுத்தும், தாது விருத்தியாகும், உடல் சோர்வை போக்கி நீண்ட நேரம் தாம்பத்திய உறவுக்கு வழிவகுக்கக்கூடியது சின்ன வெங்காயங்க. சின்ன வெங்காயத்தில் அருமையான நன்மைகள், மருத்துவ குணங்கள் எல்லாமே இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் சிம்பலை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.